என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் காமாட்சி amman வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நீ அதனை கேட்டு வாழ்வில் அதிக மகிழ்ச்சியினை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூத சக்திகளுக்கு பல மகத்துவங்கள் உள்ளன. நிலமின்றி அமையாது ஆலயம், நீரின்றி அமையாது உலகம், காற்றின்றி அமையாது உயிரினம், நெருப்பின்றி அமையாது உணவு, ஆகாயமின்றி அமையாது மற்ற அனைத்தும். இவற்றின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனை நீ எப்போதும் மதித்து வாழ பழகு. இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று சங்கிலியைப் போல் தொடர்புடையவை. இவற்றிற்கு எப்போதும் நீ நன்றியோடு இரு. அதை போலவே பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டவன் தான் மனிதன். உலகில் நல்ல விஷயங்களை பற்றி அதிகம் விரும்பும் மனிதர்களிடம் மட்டும் நட்பு வைத்துக்கொள். பக்தியினை விரும்பினால் இன்பமான வாழ்வினை நீ வாழலாம். அன்பினை பிறரிடத்தில் கொடுக்க முயன்றால் கர்ம வினைகள் உன்னை நாடவே பயப்படும். கர்ம வினை என்றால் என்ன, அதனை எவ்வாறு சரி செய்வது என்பதையும் கொஞ்சம் தெரிந்து கொள் என் பிள்ளையே. நெருப்பு சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக் கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்வது ஞானம். அதுபோல்தான் பக்தியினை என் மீது செலுத்தினால் உன் வாழ்க்கை தெளிவு பெறும் என்று நான் கூறுகிறேன். அதனை உணர்ந்து கொள்ள நீ காலதாமதம் செய்கிறாய். அதனால்தான் அதனை நான் உனக்கு பல நேரங்களில் திரும்ப திரும்ப உணர்த்தி கொண்டே இருக்கிறேன். இன்று நீ அனுபவிக்கும் துன்பங்களுக்கு பக்தி ஒன்றே ஓர் அழகான தீர்வு. அதை எப்போதும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். பிறகு ஒவ்வொன்றாக உனக்கு நான் உணர்த்துவேன். நீ எதற்கும் பயப்படாதே. எல்லாவற்றிற்கும் தீர்வு என்னிடம் மட்டுமே உள்ளது என்பதை மறவாதே. என் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே என்று நீ நம்பி வாழலாம் என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மகிமை உண்டு. அதன்படி வாழத் தொடங்கு. வளர்ப்பிறை என்றால் அதற்கு அதிக ஆற்றல் உண்டு. தேய்பிறை என்றால் அந்த நாளுக்கு சற்று ஆற்றல் குறைவுதான் என்பதை தெரிந்து கொள். வளர்ப்பிறை அன்று உன் வேண்டுதலை வைத்து என் ஆலயம் வர ஆரம்பித்தால் தடைகள் அனைத்தும் குறையத் தொடங்கும். எல்லா சுப நிகழ்வுகளும் உன் வாழ்வில் மிகச் சிறப்பாக நடந்தே தீரும். என்றும் கவலை மட்டும் உன்னிடத்தில் வேண்டாம் என் பிள்ளையே. நான் கூறும் விஷயங்களை நீ அறிந்து கொண்டால் உன் வேண்டுதல்கள் ஏன் தாமதமாகிறது என உனக்கு புரிய தொடங்கும். அதனால்தான் இவற்றையெல்லாம் உன்னிடம் இப்போது நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றையெல்லாம் உன் வாழ்வில் எப்போதும் மறவாதே. மனிதனின் வாழ்க்கை என்பது அதிக நம்பிக்கை வைத்தால்தான் வாழவே முடியும். நீ எந்த ஒரு பொருளையும் நாளைக்கு வேண்டும் என்று சேகரித்து வைப்பது போல் பக்தியினையும் சேகரிக்க பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் எப்போதும் பக்தி சொல்லும் பாடங்களை கற்றுக்கொண்டு அதன் பின் வாழ்வில் முன்னேறத் தொடங்கு. நான் என்றும் உன்னை பாதுகாக்கிறேன் என்பதை மறந்து நீ எப்போதும் கவலை கொள்கிறாய். நீ அவ்வாறு செய்யாமல் உன் வாழ்வில் சந்தோஷம் அதிகமாக வந்து கொண்டே இருக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள். அப்போது உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறுவது உறுதி என் பிள்ளையே.
என் ஆலயத்திற்கு வந்து என்னை காணும் போதெல்லாம் நீ மனமுருகி கலங்குகிறாய். அதனை எல்லாம் நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு பல ரூபங்களில் தரிசனம் தருவேன் என உன் ஆழ்மனதிற்கு எடுத்துக் கூறு. அதன் பின் எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்வில் இன்பம் பெருகுவது உறுதி என் பிள்ளையே. இந்த உலகில் ஆணும் பெண்ணும் சமம் என்று நினைப்பவர்கள் மட்டுமே பல பிரச்சனைகளை கடந்து வர முடியும். நான் எப்போதும் உனக்கு ஒன்றை மட்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என் பிள்ளையே, பழைய விஷயங்களை கெட்ட கனவாக நினைத்து மறப்பதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் நல்லது. நீ அதையே நினைத்து கொண்டு வேதனைப்படுவதால் உன் வாழ்வை பெரிய பாரமாக கடந்து செல்ல வேண்டியிருக்கும். இனி உன் வாழ்வை சந்தோஷம் நிறைந்த வாழ்வாக மாற்றிக்கொள்ள இனி உன் வாழ்வில் நடக்கப் போவதை பற்றி மட்டும் சிந்திக்க ஆரம்பித்தாலே போதும். உன் சொந்தங்கள் உனக்கு பல காயங்களை கொடுத்திருக்கிறது. அவற்றை உன் மனதில் போட்டு ஒரு நாளும் குழப்பிக் கொண்டிருக்காதே. அதையே நினைத்துக் கொண்டிருந்தால் நீ உன் வாழ்வில் முன்னேறவே முடியாது. அவற்றை மறப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே. உன் வருங்காலத்தை பற்றிய நல்ல எண்ணங்களை உன் மனதில் சுமந்து அதன் செயல்பாடுகளை வெளிப்படுத்த என்ன வழி என்று யோசித்து செயல்படு. அதுவே உன் வளமான வாழ்க்கைக்கு உண்டான வழி. நீ ஒன்றை யோசித்தாலே உனக்கு பல வழிகள் பிறக்கும். அது என்னவென்று சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. நேற்றைய நாள் போல் இன்று இருக்காது. இன்றைய நாள் போல் நாளை இருக்காது. நாளைய நாள் போல் அடுத்த நாள் கண்டிப்பாக இருக்காது. இதுதான் பிரபஞ்சம் உனக்கு உணர்த்தும் மிகப்பெரிய உண்மை. இனி உன் வாழ்வில் கடந்த காலத்தை பற்றியோ வருங்காலத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நிகழ்காலம் என்பது மிகவும் அற்புதமான பொக்கிஷம். அதை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ நான் உனக்கு அனைத்து வழிவகைகளும் செய்து தருவேன். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி யார் மூலமாக செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அவற்றை நான் உனக்கு தக்க தருணத்தில் தந்தே தீருவேன். உன் மனதில் உள்ள அனைத்து மனவலிகளுக்கும் ஒரே மருந்து அவற்றை மறப்பது மட்டுமே. என் பிள்ளையே, எப்போதும் உன் தன்னம்பிக்கையின் மீது மட்டும் அதிகமாக நம்பிக்கை வை. அது ஒருபோதும் வீண் போகாது. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் என்னவென்று வழிகளால் அவர்களுக்கு உணர்த்தவும் செய்யும். எனவே மற்றவர்களால் நீ காயப்படும் போது ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் என்பதை மறவாதே. இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியேத்தான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். அதற்கான நேரம் உனக்கு இப்பொழுது தொடங்கிவிட்டது. நீ எதற்கும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ தயாராக இரு என் பிள்ளையே. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறிக்கொண்டே இருக்காதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் இல்லை. இந்த மனித பிறப்பில் சிலருக்கு சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். நீ அவர்களுக்காக ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் தங்கமே. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எப்போதும் தூரத்தில் வைத்து பழகிக்கொள். அப்போதுதான் நிம்மதி உனக்கு பக்கத்திலேயே இருக்கும். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர கஷ்டங்களைக் கண்டு சோர்ந்து போய் தோற்றுவிடக்கூடாது. பசித்த வயிறு, பணமில்லாத வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இம்மூன்றும் கற்றுத்தரும் பாடத்தை வாழ்க்கையில் வேறு யாராலும் கற்றுத்தரவே முடியாது என் தங்கமே.
யார் மனதையும் காயப்படுத்தும் செயல்களை நீ செய்து விடாதே. இன்று நீ யார் மனதையாவது உடைத்து விட்டால் நாளை உன் மனதையும் உடைத்து பார்க்க யாராவது வருவார்கள் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நீ என்ன விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய் என்பதற்கு இதுவே உதாரணம். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. இவற்றை எப்போதும் உன் நினைவில் வைத்துக்கொள். சில பேர் போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை உணர்வதில் எப்போதும் விழிப்புடன் இரு. உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் காரணங்களை நான் உனக்கு கட்டாயம் உணர்த்துவேன். அதை தெரிந்து கொண்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் செல்லமே. நீ உன் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்த்தே ஆக வேண்டும் என் செல்லமே. எதை பற்றியும் நிறைய யோசிக்காதே. எது உனக்கு மகிழ்ச்சி தருகிறதோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. இந்த உலகில் உனக்கு நிகர் நீ மட்டும்தான். உன்னை விட சிறந்தவர் இங்கு யாரும் இல்லை. உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் எப்பேற்பட்ட திறக்காத கதவுகளையும் நீ திறக்கலாம். இதுதான் மறுக்கப்படாத உண்மை. உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் வைத்துக்கொள். தவறு ஏற்படாத வாழ்வு என்று எதுவும் இல்லை. தவறை உணர்ந்து அதை திருத்த முயற்சி செய்வதே சிறந்த முன்னேற்றத்திற்கான வழி என் பிள்ளையே. நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்களும் நல்ல மக்களும் உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். இவற்றை உன் வாழ்வில் எப்போதும் கடைபிடித்துக்கொள். அதுவே இனி வரும் காலங்கள் சிறப்பாக மாறுவதற்கான சிறந்த வழிகாட்டி. தெய்வம் உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக எவ்வளவு செலவிட்டாலும் அதில் தவறில்லை. அது மிகப்பெரிய புண்ணியமே. ஆனால் யாருக்கும் கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிக கொடிய பாவம். அந்த பாவத்தை நீ ஒரு நாளும் செய்யவே செய்யாதே என் பிள்ளையே. உன் எண்ணம் தெளிவாக இருந்தால் உன் வாழ்க்கையும் ஒளிமயமாக மாறும். உன்னை விரும்பாத ஒன்றை நீ ஒருபோதும் நெருங்காதே. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அது உனக்கு தேவையே இல்லை என்று முடிவு செய்து கொள். உன்னை அலட்சியப்படுத்துபவர்களுக்கு உன் மௌனம் என்னும் நிராகரிப்பினால் மட்டும் பதில் கொடு. அதுதான் அவர்களுக்கான சிறந்த பதிலடி. இனி உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் நடக்கும் எதை பற்றியும் நீ ஒரு நாளும் எதிர்மறையான நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் எதையும் நம்பப் போவதும் இல்லை, உனக்கு எந்த நம்பிக்கையையும் கொடுக்கப் போவதும் இல்லை. அவர்களிடத்தில் நீ சற்று கவனமாகவே இருக்க பழகிக்கொள். நீ என் மீது உண்மையான பக்தி செலுத்தியதற்கு உனக்கு கிடைக்கப் போகும் பரிசு என்ன தெரியுமா என் தங்கமே? நீ விரும்பிய அனைத்தையும் உன் வாழ்க்கையில் விரைவில் பெறப்போவதுதான். நீ பக்தியே இல்லாதவர்களிடம் உனக்கு நடந்த அதிசயங்களையும் நடக்க இருக்கும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நீ எடுத்து சொன்னால் அவர்களுக்கு ஒரு காலமும் புரிய போவதில்லை. மாறாக அவர்கள் உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை, மனதைரியம் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும்படி உனக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள்.
ஏனென்றால் நீ சொல்லும் நல்ல விஷயங்களை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் உண்மை. இந்த மனித வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வது என்பது அவ்வளவு கடினம் அல்ல. உன்னை சுற்றியுள்ள இப்படிப்பட்ட எதிர்மறை சிந்தனையாளர்களை சமாளிப்பதுதான் மிகவும் கடினம். அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன்னுடைய நாளைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றப்போவது இன்றைய உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன் நல்ல செயல்களும் தான். இந்த உலகில் எல்லையில்லா அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கலந்தே இருக்கிறது. அவற்றை நான் உனக்கு ஒவ்வொன்றாக உணர்த்துவேன். உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களையும் பல பிரச்சனைகளையும் நீ பாடமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை புரிந்து வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு தேவையான வார்த்தைகளை உனக்கு தக்க தருணத்தில் நான் கட்டாயம் கொடுப்பேன். ஏனென்றால் உன்னை விட உன் மீது எனக்கு அக்கறை அதிகம் என் தங்கமே. உன்னை காயப்படுத்தி பார்க்க உன்னை சுற்றி உள்ளவர்கள் பல தடைகளையும் பல சூழல்களையும் உருவாக்கலாம். எதற்கும் நீ கவலைப்படாதே. அவற்றையெல்லாம் முறியடித்து நான் உன்னை பாதுகாப்பேன் என்பதை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சம் எல்லோருக்காகவும் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷம். அதை புரிந்து கொண்டு உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களையும் அளவில்லாத சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள் என் தங்கமே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் ஒவ்வொரு பக்கங்களிலும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றை உன் மனதுக்குள் ஒருபோதும் அனுமதிக்காதே. ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதற்கு கட்டாயம் ஒரு காரணம் உண்டு. அது எனக்கு மட்டுமே தெரியும். எந்த பிரச்சனைகளையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கெட்ட விஷயங்களுக்கு பயமுறுத்த மட்டுமே தெரியும். அவற்றுக்கு உன் மனதில் ஒரு நாளும் இடம் கொடுக்காதே என் செல்லமே. இனி உன் வாழ்வில் நீ விரும்பியதெல்லாம் நடக்கும். உன் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றாய் காணாமல் போகும். உன் எண்ணங்களுக்கேற்ற உயர்வான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இனி நீ செய்யும் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்திருக்கும். இந்த உலகில் பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்துள்ளன. இவற்றை நான் உனக்கு ஒவ்வொன்றாக தெரிவிக்கப் போகிறேன். ஆமாம் என் பிள்ளையே, அவற்றை நீ தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த வாழ்வினை நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த உலகில் நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். ஆனால் நன்மை எவ்வாறு நடக்கிறது, தீமை எதனால் நடக்கிறது என்பதை நீ முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தீமை என்பது சில தேவையற்றவர்கள் உன்னுடன் பழகும் விதமும் அவர்கள் நடத்தையில் உனக்கு கிடைக்கும் தேவையில்லாத விஷயங்களும் தான். தீமை குணம் கொண்ட நபரிடம் நீ பேசும் சூழ்நிலை வருகிறது என்றால் கண்டிப்பாக உன்னை சுற்றிலும் தீய எண்ணங்கள் மட்டுமே நிறைய சூழ்ந்திருக்கும். இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. அவற்றை நீ முற்றிலும் அகற்றியே ஆக வேண்டும். அந்த நபரிடம் இருந்து விலகி நிற்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஏனென்றால் இந்த உலகில் தீமைகள் பல விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அவற்றை புரிந்து கொள்ளாமல் இந்த மனித இனத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை அப்படி விட்டு விடாமல் உனக்கு தீமை யாரால் வருகிறது, அதை எப்படி தடுப்பது என நான் உனக்கு இனிமேல் உணர்த்தப் போகிறேன். அவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணம் படைத்த நபர்களிடம் மட்டுமே இனி அதிகமாக பழகப் போகிறாய். உன்னை பற்றி ஒருவர் தவறாக நினைக்கிறார் என்றால் அது உனக்கு பல தீமைகளை கொண்டு வரப்போகிறது என்று அர்த்தம். அவற்றை இனி நான் உன் அருகில் கூட நாடவிட மாட்டேன். நீ எதற்கும் கவலை இல்லாமல் இரு என் செல்லமே. உன் வாழ்வில் இனி நல்லவை எப்படி நடக்கும் என்று உனக்கு சொல்கிறேன், கேள் என் பிள்ளையே.
நீ எந்த சூழ்நிலையையும் கடந்து செல்ல உனக்கு மன தைரியம் கட்டாயம் நிறைய வேண்டும். மன தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். உன் வாழ்வு இனி என் கையில். உன் வாழ்வை நான் தான் மாற்றி அமைக்கப் போகிறேன். அதை வேறு எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. ஏனென்றால் நீ உன் வாழ்வில் இதுவரை செய்த நன்மை தீமைகளை கொண்டு உன் வாழ்வை பற்றிய பல திட்டங்களை நான் வகுத்து வைத்துள்ளேன். அவற்றை ஒவ்வொன்றாக இனி செயல்படுத்த இருக்கிறேன். சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாததால் தான் நீ வேறு ஒருவர் தான் உன் வாழ்வில் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறார்கள் என நினைத்து ஒவ்வொரு நாளும் நிம்மதியின்றி தவிக்கிறாய். சிலர் உன் வாழ்வில் பல கெட்ட செயல்களை நடத்தி கொண்டேதான் இருப்பார்கள் என்றும் நீ நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் உன் அருகில் இருக்கும் வரை அது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது என் செல்லமே. இனி அவர்கள் உன் அருகில் வருவதற்கு கூட நான் அனுமதிக்க மாட்டேன். அவர்களை நான் அதிகமாகவே மன்னித்து விட்டேன். இனி மன்னிப்பு கொடுக்க அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. இனி உனக்கான நேரம் என்னிடத்தில் நிறையவே உண்டு. அதை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை பெற்றுக்கொள் என் செல்லமே. இந்த பூமியில் பணம் இருந்தால் ஒரு மதிப்பு, பணம் இல்லை என்றால் ஒரு மதிப்பு என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட நல்ல குணம் இருந்தால் ஒரு மதிப்பு, கெட்ட குணம் இருந்தால் ஒரு மதிப்பு என்பதையும் நீ கட்டாயம் உணர்ந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் இவைதான் அதிகமாக ஆட்கொண்டிருக்கின்றன. நல்ல குணம் என்பது பல நல்ல விஷயங்களை உன்னிடம் கொண்டு வரும் காந்தம் போல. நீ போகும் இடமெல்லாம் இது உனக்கு சாதகமான சூழ்நிலையை அமைத்துக் கொடுக்கும். கெட்ட குணம் என்பது ஒரு தீய சக்தி. அதை கொண்டு உன் வாழ்வில் எதையும் செய்ய முடியாது. இதை எப்போதும் உன் மனதில் நிலைநிறுத்திக் கொள் என் செல்லமே. உன்னை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன்னை எடை போட அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விளைபொருளும் அல்ல. வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொண்டவர்களும் இல்லை. உன்னை போல் வாழ்வில் எல்லோரும் தெளிவு பெறப்போவதும் இல்லை. யார் என்னை அணுகி என் வாழ்க்கை உன்னிடம்தான் உள்ளது என நம்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நான் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏனென்றால் நம்பிக்கை இருக்கும் இடத்தில்தான் பல நல்ல செயல்களின் பலன்கள் கிடைக்கப்பெறும். நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு துளி அளவு கூட எந்த ஒரு நல்ல விஷயமும் செயல்பட வாய்ப்பே இல்லை என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. உனக்கு நம்பிக்கையையும் மன தைரியத்தையும் நான் சிறிது சிறிதாக உன் ஆழ்மனதிற்கு கொடுத்திருக்கிறேன். அது இனி வேலை செய்யும் தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதை நீ உணரும் நேரமும் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் இடமெல்லாம் நான் என்றும் உன் கூடவே வருவேன். இதை யாராலும் தடுக்கவே முடியாது. ஏனென்றால் நீ நிறையவே நல்ல வார்த்தைகளை கொண்டு நல்ல உதவிகளை அதிகமாக இந்த பிரபஞ்சத்தில் விதைத்துள்ளாய். அதற்கான பலனை அறுவடை செய்யும் நேரம் இதுதான் என் பிள்ளையே. உனக்கான நற்பலன்களை உன்னிடம் நான் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வேண்டிய வீடு மற்றும் வாகனம் உனக்கு கிடைக்கும் தருணம் விரைவில் வரப்போகிறது. அவற்றை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை மன நிறைவான வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதை கண்டு நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் உன்னிடம் வந்து உனக்கு எப்படி இந்த நல்ல விஷயங்கள் நடந்தது என விசாரிப்பார்கள். இது கட்டாயம் நடக்கும். அவர்களுக்கு உனக்கு நடந்த அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் எடுத்து சொல். அப்போது அவர்களுக்கும் புரிய வரும். அவர்களும் அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள இது உதவியாக இருக்கும். நன்மைகளை உனக்குள்ளேயே போட்டு பூட்டி வைத்துக் கொண்டால் அதுவும் ஒரு திகட்டும் தன்மையாக மாறிவிடும்.
அதனால் அவற்றை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறினால்தான் உன் மனதில் மிகப்பெரிய மன திருப்தி ஏற்படும். அது உனக்கு மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என் செல்லமே. இதுவரை நீ நிறைய கஷ்டங்களையும் பல தடைகளையும் பல வேதனைகளையும் அனுபவித்திருக்கிறாய். அப்போதெல்லாம் நீ என் வாழ்க்கையை சரியானதாக எப்பொழுது மாற்றிக் கொடுப்பாய் என என்னிடம் கண்ணீர் மல்க வேண்டினாய். அதற்கான தீர்வுதான் இப்போது உனக்கு கிடைக்கிறது என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கையை என் மீது அதிகமாக வைத்திருப்பதால் மட்டுமே உனக்கு இந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள் என் செல்லமே. உன் சோதனை காலம் தீர்ந்துவிட்டது. உன் வேதனை காலம் முடிந்துவிட்டது. இனி நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உன்னை பற்றி எவரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கவே இருக்காது. இனிமேல் யாரிடமும் ஒரு பொருளோ பணமோ வேண்டும் என்று அவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இனிமேல் உன் உதவியை நாடித்தான் அவர்கள் வருவார்கள். எதற்காகவும் நீ யாரையும் நாடி போகும் நிலை இனி வரவே வராது என் பிள்ளையே. ஏனென்றால் நீ என் அருகில் இருக்கிறாய். யாரிடமும் உதவி என்று கையேந்தும் நிலையில் உன்னை இனி நான் விடமாட்டேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை பாடம் கட்டாயம் உண்டு. இனி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பாய். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். தீமைகளோ தடைகளோ இனி உன்னை துளி அளவு கூட நெருங்க வாய்ப்பே இல்லை. உன்னை காயப்படுத்தும் விஷயங்கள் உன்னை நாடினாலும் அது உடனடியாக உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை அணுகும் தீயவைகளுக்கு நான் விரைவாகவே முடிவு கட்டிவிடுவேன். நீ சில நேரங்களில் அதிகமான சோதனையை அனுபவித்திருக்கிறாய். அப்போதெல்லாம் உனக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. ஏனென்றால் யாருக்கும் உனக்கு உதவி செய்யும் மனநிலை துளியளவும் இல்லை. அதனால்தான் உன்னை உன் உறவுகளிடமிருந்து விலக்கி தூரமாக ஒரு நல்ல பாதையில் கொண்டு வந்து வைத்துள்ளேன். உறவுகளை விட்டு நான் தூர இருக்கிறேனே என்று நீ ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. உதவி செய்யாத உறவுகள் உனக்கு இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? அவர்களை பற்றிய எண்ணங்களை நீதான் வீணாக உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு வருந்துகிறாய். ஆனால் அவர்களோ நீ விலகினால் போதும் என்று உன்னை பற்றிய எந்த சிந்தனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி இனியாவது தெளிவு பெற முயற்சி செய். அப்போதுதான் உனக்கு அவர்களை பற்றிய புரிதல் கிடைக்கும். என்னை நம்பியவர்கள் எப்போதும் சந்தோஷத்தை மட்டுமே அதிகமாக பெறுவார்கள். என்னை நம்பாதவர்கள் வேதனைப்பட்டுதான் எல்லாவற்றையும் உணர்ந்து பிறகு என்னை வந்து நாடுவார்கள். அவர்களுக்கும் நான் ஒரு நல்ல வழியை கொடுப்பேன். ஏனென்றால் இந்த உலகில் அனைவரும் என் பிள்ளைகள் அல்லவா? நான் அனைவரையும் கட்டாயம் காப்பேன். இந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நபருக்கும் புரிதல் கட்டாயம் வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் புரிதல் இருந்தால் மட்டுமே அனைத்தையும் சுலபமாக கடந்து வர முடியும். எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் இருந்தால் இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ வேண்டும் என்று நினைக்க தோன்றும். உன் வாழ்வில் அப்படியெல்லாம் இல்லாமல் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அது எதற்கு நடக்கிறது, ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதையும் அதற்கான காரணத்தையும் உனக்கு நான் கட்டாயம் புரிய வைப்பேன். மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது நீ அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல உதவும் என்பதால் தான் நான் இவற்றையெல்லாம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் செல்லமே.
எதையும் சாதிக்க பிறந்த நீ எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. நான் சொல்வதை கேள். நீ என் மீது பக்தி கொண்டிருப்பது உண்மையாக இருந்தால் முதலில் உனக்குள் இருக்கும் மன அழுத்தத்தை தூக்கி எறிந்துவிடு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கெல்லாம் பயப்படாதே. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியமாக இருக்க பழகிக்கொள். அப்படி இருந்தாலே பாதி கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, நீ என்றும் எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. நீ எப்போதும் தைரியமாக இருப்பதையே பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். நீ என்னை பற்றி நினைக்காமல் இருந்தாலும் நான் உன்னை நாடி வருவது எதற்காக தெரியுமா என் செல்லமே? உன் கஷ்டங்கள், கடன்கள், நாட்பட்ட நோய்கள் அனைத்தையும் விலக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகத்தான். நீ என்னை காண என் ஆலயத்திற்கு தவறாமல் வந்துவிடு என் செல்லமே. நான் என்றும் உன் கூடவேதான் இருக்கிறேன். உனக்கு துணையாகவும் உன்னை வழி நடத்தவும் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன் என் செல்லமே. இரவில் தூக்கம் இல்லாமல் தவிப்பது எனக்கு மட்டுமே தெரியும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. இனி எந்த கஷ்டங்களும் அணுகாமல் நான் பாதுகாப்பேன். கண்ணீரோடு கடந்த நாட்கள் இனி உனக்கு திரும்பவும் வராது. உன் வாழ்வில் ஒரு புது வெளிச்சம் வரப்போகிறது. இனி நீ பிரகாசமான வாழ்வை வாழப்போகிறாய். உன் குடும்பம் இனி மகிழ்ச்சியில் நிரம்பி இருக்கப் போகிறது. நீ அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படத்தான் போகிறாய். உன் வாழ்வில் நடந்து முடிந்த கஷ்டங்களை நினைத்து ஒருபோதும் கவலைப்படாதே. எந்த கஷ்டம் உன்னை நெருங்கினாலும் அவற்றைக் கண்டு பயப்படாதே. உனக்கு இருக்கும் கடன்களை பார்த்து கலங்கி நிற்காதே. உன் கடன்கள் அனைத்தும் அடைவதற்கான நல்வழியை விரைவில் உனக்கு நான் காட்டுவேன். சீக்கிரமே உன் கடன்கள் அனைத்தும் அடைந்துவிடும். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. உன் கடன்கள் அடைவதற்கும் உன் செல்வ நிலை பெருகுவதற்கும் தேவையான வருமானத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ கோபத்தை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்த பழகிக் கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இனி காணாமல் போகும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்க பழகு என் பிள்ளையே. அப்படி இருந்தால்தான் உன் வீட்டில் எல்லா தெய்வங்களும் வாசம் செய்யும். அதனால் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக இருப்பதை மட்டும் என்றும் கைவிடாதே என் பிள்ளையே. உன்னை சுற்றி இருப்பவர்களின் பார்வைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாகத்தான் இருக்கும். அதையெல்லாம் நீ ஒரு நாளும் கண்டு கொள்ளாதே. நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்து விடு என் செல்லமே. நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்து விட்டாலே உன் மன நிம்மதி அதிகமாகும். உனக்கு விதிக்கப்பட்டது எதுவோ அதுவே உன்னை வந்து சேரும். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. உன் கனவுகள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பொறுமையாக இரு என் செல்லமே. இனி உன் கைதான் எல்லாவற்றிலும் ஓங்கியிருக்கும். இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இனி வரும் காலம் அனைத்தும் உனக்கு நல்லதாகவே மாறப்போகிறது. இவற்றை முழுமையாக நம்பு. இப்போது உன் amman உன் வாழ்க்கையில் நடத்தப் போகும் அதிசயத்தை உனக்கு உணர்த்தப் போகிறேன்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இதுவரை நடந்த கஷ்டங்களை நீ இன்றே மறந்துவிடு. இனி உன் அம்மா சொல்லும் சொல்லினை கேட்டு பின்பற்றி அதன் பிறகு வரும் சந்தோஷத்தை நீ அனுபவிக்க நான் விரும்புகிறேன். அதற்கு நீ ஒரு சின்ன வேலை செய்ய வேண்டும். நீ தினமும் 10 வார்த்தையாவது நல்ல வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். ஆமாம் குழந்தாய், அது என்னவென்றால், நான் அனைவரிடமும் அன்பு செலுத்துவேன், அன்பாக உதவி செய்வேன், நல்லதே நினைப்பேன், நன்மை மட்டுமே பிறருக்கு எடுத்துரைப்பேன். காலை மாலை இருவேளையும் தவறாமல் 10 நிமிடமாவது கடவுளின் பெயரினை சொல்வேன் என நீ சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் குழந்தாய். நீ உன் அம்மாவிடம் உன் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிடு. அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அத்துடன் உன் கஷ்டத்தை இன்பமாக மாற்றிக்கொள் குழந்தாய். உன் வாழ்க்கை உன் கையில் குழந்தாய். அதனை நீதான் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சரிதானே? உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா குழந்தாய்? முதலில் நீ உன்னை புரிந்து கொண்டால்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆகவே நீ எப்போதும் குழம்பாமல் தெளிவாக இருக்க கற்றுக்கொள். முதலில் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நினைத்து இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என நினைப்பதை நீ நிறுத்த வேண்டும். இதனையெல்லாம் உன் ஆழ்மனதிற்கு அனுப்பிவிடாதே. சரியா குழந்தையே? முதலில் உன் எண்ணத்தை தெளிவாக வைத்துக்கொள். அதன் பின் உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடம் கோரிக்கையாக வைத்துவிடு. எந்த விஷயத்தை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் அம்மா சொல்வதை கேட்டு பின்பற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள் குழந்தாய். நீ நிறைய கவலையையும் கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு உன் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கிறாய். ஆகவே நீ முதலில் உன் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ எவரை பற்றியும் எதனை பற்றியும் நினைத்து கவலைப்படுவதை இன்றோடு நிறுத்திவிட்டு சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். அதுதான் உன் வாழ்க்கை என நீ உணர்ந்து சரியாக பின்பற்றிக்கொள் குழந்தாய். உன் அம்மா எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னவென்றால், எப்பொழுதும் நீ தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது மிக அவசியம் குழந்தாய். உன் சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உனக்காக பரிசளித்துக் கொண்டே இருப்பேன். உன் அம்மா ஒன்றை மட்டும் சொல்கிறேன். அது என்னவென்றால், நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி நன்மையை பெற்றுக்கொள் தங்கமே. உனக்காகத்தான் உன் அம்மா வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒருபோதும் எதனை கண்டும் அஞ்சி அழாதே குழந்தாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கஷ்டப்பட்டால் என்னை நினைத்துக்கொள், சந்தோஷப்பட்டால் நன்றி கூறு, அது போதும். உன் வாழ்வினை உன் அம்மா நான் மாற்றி அமைப்பேன். நான் எப்போதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறேன் என புலம்பாதே, அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆகையால் நீ அதனை விட்டுவிட்டு நல்லதை மட்டுமே நினைக்க கற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். மற்றவர்களால் உனக்கு கஷ்டம் மட்டுமே தர முடியும். உன் அம்மாவால் மட்டும்தான் சந்தோஷத்தை மட்டும் நிறைய தர முடியும் என நம்பிக்கையோடு இரு என் தங்கமே.
இனிமேல் நீ அழவே கூடாது என் தங்கமே. உன் முகத்தில் சந்தோஷத்தை மட்டுமே நான் பார்க்க வேண்டும். நீ கேட்பதை உன் அம்மா ஓம் சக்தி தக்க தருணத்தில் தந்தே தீருவேன். நான் கொடுக்கும் விஷயமானது நிரந்தர சந்தோஷத்தை மட்டுமே தரும், நிரந்தர கஷ்டத்தை தராது. கால தாமதம் ஆனாலும் எல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். எப்போதும் உன்னிடம் பக்தி இருக்குமாறு உன்னை பார்த்துக்கொள், அது போதும். மீதி அனைத்தையும் உன் அம்மா ஓம் சக்தி நான் பார்த்துக் கொள்கிறேன். இதனை எல்லாம் புரியாமல் என் அம்மா என்னை கஷ்டப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய் என என்னிடம் இனி வருந்தாதே குழந்தாய். அது எனக்கு வருத்தமாக உள்ளது குழந்தையே. அதனை மாற்றிக் கொடுக்க ஒரு நொடி போதும். ஆனால் அதற்காக நீ நல்ல விஷயங்களை பின்பற்றி பலனை பெற்றுக்கொள். அவநம்பிக்கை வைத்தால் நிறைய காலம் வீணாகும். நல்லதே நடக்கும். என் அம்மா ஓம் சக்தி பார்த்துக் கொள்வார் என மன நிம்மதியுடனும் நம்பிக்கையுடனும் இரு. அதுதான் உனக்கு நிறைய மகிழ்ச்சியினை கொடுக்க போகிறது என் தங்கமே. எனவே என் வார்த்தைகளை நம்பி தைரியமாக இரு. நிச்சயமாக நீ எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க நான் ஆசிர்வதிப்பேன். என் தங்கமே, நான் உன் கூடவேதான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எப்போதும் சந்தோஷமாக இரு. எனக்கு அது போதும்.